தௌஃபீக் எனும் ஒரு ஆற்றல், தௌஃபீக் எனும் ஒரு அருள் இறைவன் ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் இந்த உலகத்தின் கவானீன்கள் எல்லாம், அதாவது இந்த உலகத்திலே இறைவன் வைத்திருக்கக்கூடிய விதிகள் எல்லாம் அழித்தேனும் இறைவன் கொண்டு வந்து சேர்ப்பான். அதான் இறைவனது தௌஃபீக். ஒரு மனிதனுக்கு இறைவன் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவன் எந்த மூலையில் எதுவும் இல்லாதவனாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய ஹைர் அவனை வந்து அடையும். எதுவுமே தேவை கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, எதுவுமே தேவை கிடையாது. நினைத்து பாருங்கள். தௌஃபீக்குக்கு பல உதாரணங்களை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். நினைத்து பாருங்கள் சகோதரர்களை, இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதி, இமாம் நசா, இமாம் அபூ தாவூத், இமாம் இப்னு மாஜா என்று பேசக்கூடிய அறிஞர்கள் எல்லாம் நம்ம இன்றைக்கு வாழக்கூடிய மீடியாவுடைய காலத்தில் போல இருந்தார்கள் இல்லை. ஒரு முறை எழுதினால் மறுமுறை பிரதி செய்ய இன்னொருவர் தேவை என்கின்ற ஒரு காலத்திலே இருந்தார்கள். எழுத்து ஊடகங்கள் கூட வசதியற்ற காலத்திலே இருந்தார்கள். ஆனால் இன்று முஸ்லிம் சமுதாயத்தில் அதை பார்க்காதவர்கள், அதை படிக்காதவர்கள், அதை பற்றி கேள்விப்படாதவர்கள் என்று யாரும் இருக்க முடியாத என்ற அளவுக்கு அந்த நூல்கள் போயிருக்கின்றன. ஆனால் மீடியாக்களுடைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லாம் இருக்கக்கூடிய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சாதாரணமாக உள்ள ஒரு தகவல் உலகம் உள்ளாக சேருவதற்கு, நம்ம சேர்ப்பிப்பதற்கு நமக்கு முடியாமல் இருப்பதை பார்க்கிறோம். அதற்காக பல மாநாடுகள் கூட்ட வேண்டியிருக்கிறது, பல பேச்சுக்கள் பேச வேண்டியிருக்கிறது, பல ஆலோசனைகள் செய்ய வேண்டியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். தௌஃபீக், கில்லத்து தௌஃபீக், தௌஃபீக்குடைய அந்த குறைபாடு சகோதரர்களே, இறைவன் ஒருவருக்கு ஒரு புகழை கொண்டு போய் சேர்க்க நாடிவிட்டால் அதற்கு மீடியாவே தேவை கிடையாது. அல்லாஹ் தஆலா கொண்டு போய் சேர்ப்பான். அந்த அளவுக்கான ஆற்றல் இறைவன் கொடுத்திருக்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, நான் இங்கே மீடியா அவசியத்தை குறைத்து பேச வரவில்லை. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே வழங்கியுள்ள நவீன காலத்தில் எல்லா ஆற்றலும் பயன்படுத்த வேண்டும். ஆனால் வெறுமனே அதை மட்டும் யோசிப்பதும் தௌஃபீக் என்கின்ற இறைவனது அந்த ஆற்றலை மறப்பதும் இருக்கிறதே, இந்த உலகத்திலே எங்களுக்கு குறைபாடுகளைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். இல்லை என்றால் 40 வருடம் வாழ்ந்திருக்கிறார்கள், 30 வருடம் வாழ்ந்திருக்கிறார்கள், 25 வருடம் வாழ்ந்திருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான நூல்களை எழுதி சென்றிருக்கிறார்கள். 60 வருடம் வாழ்கிறார்கள். ஒரு ஹேண்ட்பில் தயாரிக்க, ஒரு புத்தகம் தயாரிக்க 20 வருஷம் காலம் தள்ள வேண்டியிருக்கிறது. என்ன காரணம்? என்ன? நமது உள்ளத்திலே உள்ள அந்த தௌஃபீக்கின்மை, இறைவன் எங்களுக்கு அந்த தராது விட்ட அந்த அருள், நேரத்துடைய பரக்கத் நம்மளுக்கு கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் தௌஃபீக் செய்வான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே இந்த நெருக்கடிக்குள்ளேயே, இந்த கஷ்டத்துக்குள்ளேயே மிகப்பெரிய வசதியான ஒரு வாழ்க்கையை நாம் எம் உள்ளத்திலே காண்போம். எப்படி? இதே சூழல், வேறொரு உலகம் தேவை கிடையாது, வேறொரு பொருளாதாரத்துடைய நிலை தேவை கிடையாது. இருக்கின்ற நிலையில் நீங்கள் வேறொரு உலகத்தை, அதாவது ஆற்றல் மிக்க ஒரு உலகத்தை உங்கள் உள்ளத்தால் நீங்கள் கண்டுகொள்வீர்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் மிகப்பெரிய ஹிர்ஸ், மிகப்பெரிய ஆர்வம் நமது உள்ளத்திலே என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அந்த ஆர்வம் எல்லாவற்றையும் விழுங்கிவிடக்கூடிய அளவில் நமது உள்ளத்திலே அதை பற்றிய எண்ணங்கள் இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நாம் பார்க்கிறோம், ஒரு சில உதாரணங்களை நான் சொல்லுகிறேன்.
ஃபுதைல் இப்னு அயால் என்று சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்களில் ஒருவர். இவர் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களில் ஜுஹுதுக்கு முன்மாதிரியாக சொல்லப்படக்கூடியவர். ஜுஹுத் என்றால் உலக பற்றின்மை என்றால் முன்மாதிரியாக பார்க்க வேண்டிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னர் சொல்லப்படக்கூடிய நல்ல மனிதர்கள் பட்டியல் இவரும் வருவார். இவரை முன்மாதிரியாக சொல்வார்கள். ஏன் சொல்வார்கள் தெரியுமா? இவர் ஒரு கொள்ளைக்காரர். இவர் ஒரு கொள்ளை அடிக்கக்கூடியவராக இருந்தார். மக்களுடைய பணங்களை வழிப்பறி செய்யக்கூடியவராக இருந்தவர் ஃபுதைல் இப்னு அயால். இன்றைக்கு அல் இமாம் அஸ்ஸாஹித் அல் குத்வா அப்படின்னு சொல்கிறோம், முன்மாதிரிக்கு. ஆனால் அவர் இதற்கு முன்னால் யார்? காத்தி உத்தரீக், வீதிகளை மறைத்து கொள்ளையடிக்கக்கூடியவராக இருந்தார். இவருடைய ஒரு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறார், வலக்கத் லரப்னா ஃபீஹா வலக்கத் லரப்னா லின்னாசி ஃபீ ஹாதல் குர்ஆனி மின் குல்லி மஸலின் லஅல்லஹும் யததக்கரூன். இந்த குர்ஆனில் நாம் ஒவ்வொரு உதாரணங்களையும் மாறி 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 மக்களுக்கு சொல்லி இருப்பது ஏன் தெரியுமா? மக்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக, உணர்வு பெற வேண்டும் என்பதற்காக. ஒன்று இல்லாட்டி ஒன்றுல உணர்வு வரும். அன்புள்ள சகோதரர்களை, இவர் ஒரு முறை கொள்ளை அடிப்பதற்காக ஒரு வீட்டு கூரையில ஏறுகிறார். கொள்ளை அடிப்பதற்காக ஒரு வீட்டிலே ஏறுகிற நேரத்தில் அடுத்த வீட்டிலிருந்து குர்ஆன் ஓதுகின்ற ஒரு ஓசை இவரது காதிலே கேட்கிறார். அதிலே ஒரு வசனம், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிஸிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக். இன்னும் ஈமான் கொண்டவர்களுக்கு, இன்னும் ஈமான் கொண்டவர்களுக்கு குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களிலும் இறைவனுக்கும் அஞ்சுவதற்கான அந்த நேரம் வரவில்லையா என்கின்ற அந்த குர்ஆன் வசனம். அதாவது அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும், உள்ளம் அஞ்சுவதற்கான நேரம் இன்னும் வரவில்லையா? யாருக்கு? ஈமான் கொண்டவர்களுக்கு உள்ளம் அஞ்சுவதற்கான நேரம் இன்னும் வரவில்லையா? அவர்கள் முன் சென்றவர்களை போன்று உள்ளம் கனத்து போனவர்களாக ஆகிவிடக் கூடாது என்கின்ற குர்ஆன் வசனம் இவரது காதிலே விழுகிறது. விழுந்த அந்த நேரத்தில் இவர் இறங்கி விடுகிறார். அவரால் அதை தாண்ட முடியவில்லை. ஆனால் திருந்திர உணர்வை பெறாது விட்டால் இறங்கி விடுகிறார். இறங்கி வீதிக்கு போறாரு. வீதிக்கு போற நேரத்தில் மறுபடியும் அவருக்கு கொள்ளையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. வீதியிலே ஒரு சிலர், இவர் ஒரு இடத்துல ஒதுங்குகிறார். அந்த இடத்திலே இருட்டு நேரம், ஒரு சிலர் வியாபாரிகள் கூடியிருக்கிறார்கள், பேசிக்கொள்கிறது இவருடைய காதிலே விழுகிறது. நம்ம இந்த நைட்டுக்கு போக வேணாம், மிக இருள் சூழ்ந்த நிலைமையா இருக்குது, எப்படியும் ஃபுதைல் இந்த இடத்துல இருப்பாரு, ஃபுதைல் கொள்ளை அடிப்பதற்கு இந்த இடத்துல எப்படி என்ன செய்வாரு, இருப்பாரு. அதனால நம்ம சொத்துக்களை நம்மளை பாதுகாக்க இல்லாம போகும், நம்ம விடிஞ்சே போகும் சொன்னோன்னே அவருடைய கண்களால் கண்ணீர் ஓடுகிறது. அவருடைய கண்களால் கண்ணீர் ஓடுகிறது. மக்கள் அஞ்சக்கூடிய ஒரு இடத்திலே நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், இருந்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. அன்றைக்கு இறைவனின் பக்கம் தௌபா செய்து மீள்கிறார். தௌபா செய்து மீண்டவர் தனக்கும் இறைவனுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம், நான் இனி மக்காவிலே தான் வாழ்வேன், கஅபத்துல்லாவிலே தான் நான் இருப்பேன் என்கின்ற ஒப்பந்தம் செய்து மக்காவுக்கு போய்விட்டார். அந்த கஅபத்துல்லாவிலேயே வாழ்ந்தார், அங்கேயே மரணித்தார். அங்கதான் இருந்தார், அங்கதான் வாழ்ந்தார், இபாதத்திலே இருந்தார். தன் கடந்த காலங்களை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டே இருந்தார்.
பிரபல்யமான இமாமாக மக்களுக்கு மத்தியில் அறியப்படுகிற நேரத்தில் அவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் இமாம் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள். அவர் எங்கிருந்து எழுதுகிறார்? ஜிஹாது களத்திலிருந்து எழுதுகிறார், யுத்த களத்திலிருந்து எழுதுகிறார். யாருக்கு? இந்த ஃபுதைல் இப்னு இயாலுக்கு. ஃபுதைலே, நீங்கள் இருக்கின்ற நிலையை விட நீங்கள் நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் இருக்கின்ற நிலையை விட நாங்கள் இருக்கிறோமே இந்த ஜிஹாத், இந்த இடத்திற்கு நீங்களும் வர வேண்டும். நீங்க இருக்கிற இடம் இருக்குதே, இது மட்டும் ஒரு ஈமான் உள்ளவனுக்கு என்ன செய்யாது, போதாது என்று எழுதுகிறார். இதுதான் மிக முக்கியமான இடம். அந்த இடத்தில் கடிதம் எழுதுகிறார்கள் ஃபுதைல் இப்னு இயால் அவர்கள். அவர் தன் கடந்த காலத்தை மறக்கவில்லை. எப்படி எழுதுகிறார் என்று சொன்னால், நீங்கள் சொன்னது 100க்கு 100% சரியானது, நீங்கள் சொன்னது 100க்கு 100% சரியானது, நானும் இன்னும் என்னை சீர்படுத்திக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் இருக்கின்ற இடம்தான் ஹைரானது என்ற பதிலை என்ன செய்தார்கள், எழுதினார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, நான் இங்கே சொல்ல வந்தது அலம் யஅனில் லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். இந்த வசனம் இறங்கிய நேரம், இந்த வசனம் அவருடைய காதிலே விழுந்த நேரம் உள்ளம் அசைந்ததை பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா எந்த நேரத்தில் எந்த சந்தர்ப்பத்தில் மனித உள்ளத்திற்கான அந்த அசைவை ஏற்படுத்துவான் நம்ம சொல்ல முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, இமாம் இப்னுல் ஜஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எப்படி ஹதீஸ் துறையிலே நாம் இமாம் புகாரியை முற்படுத்தி பேசுகிறோமோ அதே தரத்தில் இமாம் இப்னுல் ஜஸரி இந்த குர்ஆனுக்கு சேவை செய்ததற்கு முற்படுத்தி பேசப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, இமாம் இப்னுல் ஜஸரியுடைய தந்தை ஹிஜ்ரி 750ஆம் ஆண்டு துல் ஹிஜ்ஜா மாதம் மக்காவிலே வைத்து துஆ கேட்கிறார். சம்சம் தண்ணீர் குடித்து விட்டு துஆ கேட்கிறார். எந்த அடிப்படையில்? பினியத்தி வலதின் ஆலிம், நல்ல அறிவுள்ள ஒரு குழந்தை எனக்கு கிடைக்க வேண்டும். நல்ல, நாம் வெறும் குழந்தை கிடைக்கின்றவர்கள் கேட்கலாம், ஆனால் நல்ல அறிவுள்ள ஒரு குழந்தை கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனை செய்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, அந்த பிரார்த்தனை துல்ஹிஜ்ஜாவுக்கு பின்னால் அடுத்த வருடம் 51ஆம் ஆண்டு, அதாவது ரமலானுடைய மாதத்தில் இப்னுல் ஜஸரி அவர்கள் பிறக்கிறார்கள். அப்பொழுது இப்னுல் ஜஸரி அவர் சாதாரண ஒருவர், அப்படி பிறக்கிறார்கள். பிறந்தவர் மிகப்பெரிய ஆலிமாக இந்த சமுதாயத்தில் குர்ஆனுடைய கலைக்கும் குர்ஆனுடைய அறிவுக்கும் முன்னுதாரணம் காட்டப்படக்கூடிய ஒருவராக இவர் மாறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருக்கு செய்த மிகப்பெரிய ஒரு கிருபை என்ன தெரியுமா? அவர் அதாவது துருக்கியில இருந்தவர், அவர் வந்து மக்காவிலே ஹஜ் செய்ய வருகிறார். ஹஜ் செய்ய வந்த நேரத்தில் ஒரு சிலர் சொல்கிறார்கள், இந்த இடத்திலே, அதாவது போர்சா என்ற இடத்திலே சில மாணவர்கள் இருக்கிறார்கள். மிக 1000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இடம். அங்கே சில மாணவர்கள் இருக்கிறார்கள். உங்களிடத்திலே வந்து படிப்பதற்கு அவர்களுக்கு மிகவுமே ஆசை, ஆனால் அவர்களிடத்தில் பொருளாதாரம் இல்லை, வந்து சேர்வதற்கான பொருளாதாரம் இல்லை அப்படி என்று சொன்ன நேரத்தில் இமாம் இப்னுல் ஜஸீர் அவர் சொன்னார்கள், அன அஸ்ஹபு இலைஹிம், நான் போகிறேன் என்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நான் அவர்களிடத்திலே போகிறேன் என்று சொல்லி ஏழை மாணவர்களுடைய வீடுகளை தேடி சென்று படித்து கொடுத்து முன்மாதிரியாக சுட்டிக்காட்டப்பட்ட மார்க்க அறிஞர்களில் ஒருவராக என்ன செய்கிறார்கள், இமாம் இப்னுல் ஜஸரி வருகின்ற அளவுக்கு என்றால், அந்த நேரத்தில் அவர் ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கிற எல்லோரும் குடிக்கிறோம், இறைவன் அங்கீகரிப்பான நம்பிக்கையில் குடிக்கிறோம். ஆனால் கில்லத்து தௌஃபீக், அவர்களுடைய எண்ணங்களும் ஆர்வங்களுக்கும் ஏற்பத்தான் இறைவன் பதிலளிப்பான். காரணம், இறைவன் மிகவும் கண்ணியமானவன், இறைவன் மிகவும் கௌரவம் உள்ளவன். ஆசையற்றவனுக்கெல்லாம் கொடுப்பதற்கு இறைவன் அந்தஸ்து குறைந்தவன் கிடையாது. அதனால் அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் நினைக்க வேண்டும், நமது ஆர்வம், நமது எண்ணங்கள் இறைவன் நம்மளுக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும் என்கின்ற பகுதியிலே இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இறைவனது தௌஃபீக் மாத்திரம் எமது வாழ்க்கையில் கிடைத்துவிடும் என்று சொன்னால் நினைத்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னி குன்து அர்ஆ லி அஹ்லி மக்கா லி கராரீத். சாதாரண கீராத்துகளுக்காக, ஹலாலாக்களுக்காக நான் மக்காவாசிகளுடைய ஆடுகளை மேய்ப்பவனாக இருந்தேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தௌஃபீக் இன்று உலகமே பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தலைவர் என்ற இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் தௌஃபீக் அன்புள்ள சகோதரர்களே. எனவே நாம் நினைக்க வேண்டும், இறைவனிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். நாம் எந்த இடத்திலே மக்களிடத்திலே இருக்கிறோம் என்று எந்த ஏழைகளும் பார்க்கக்கூடாது. நான் இறைவனிடத்தில் எந்த இடத்திலே இருக்கிறேன் என்பதுதான் எமது பார்வையாக இருக்க வேண்டும். இருக்கும் என்றால் அதுதான் எமது எண்ணமாக இருக்கும் என்றால், அதுதான் எமது ஆசையாக இருக்கும் என்றால், இறைவனுக்கும் உங்களுக்கும் இடையிலான தொடர்புக்கு இந்த உலகத்தின் எந்த விதிகளும் தடையாக வராது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போம். அல்லாஹ் எங்களுக்கு ஹைரை தர வேண்டும் என்று கேட்போம். எண்ணங்களில் சரியான மக்களாக வாழ்வோம். வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக எம்மை விட அந்த ரஹ்மத்துக்கு அருகதையானவர்கள் வேறு யாரும் கிடையாது. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.